மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் 12 திருமுறைகளுள் 8ஆம் திருமுறையாக அமைந்துள்ளது. இறைவனால் கைப்பட எழுதப்பட்டது. பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று இறைவன் மணிவாசகரை பணித்தார். இதில் பாவை என்பது ஆகு பெயராய் திருவாசகத்தை குறிக்கின்றது. திருவாசகத்தின் ஒரு பகுதியாக விளங்கும் திருவெம்பாவை திருவாசகத்திற்கே ஆகுபெயராக இறைவனாலேயே சுட்டப்பட்டுள்ளதன் மூலம் திருவெம்பாவையின் சிறப்பினை நன்கு உணரலாம். இது 20 திருப்பாடல்களை உடையது. பாவை நோன்பு மேற்கொண்ட மகளிர் வைகறை பொழுதில் ஒருவரை ஒருவர் எழுப்புவதாக இதன் முதல் 8 பாடல்கள் அமைந்துள்ளன. மற்ற பாடல்கள் இறைவனது பல்வேறு சிறப்புகளை இனிமை ததும்ப எடுத்துரைக்கின்றன. மணிவாசகர் திருவெம்பாவையை திருவண்ணாமலையில் அருளிச் செய்தார். மார்கழி திங்களில் திருவாதிரைக்கு 10 நாட்கள் முன்பு மற்ற திருமுறைகளுக்கு திருக்காப்பிட்டு திருவெம்பாவை ஒன்றையே ஓதக்கூடிய வழக்கம் நிலவுகின்றது. இத்தகு பெருமை பொருந்திய திருவெம்பாவையிலிருந்து தினம் ஒரு பாடலை சிந்திப்போம். மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லாரும் பேரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனுமாகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதேயம் தோழி பரிசேலோரெம் பாவாய். பாடலின் பொருள்: மார்கழி மாதத்தில் வைகறை பொழுதில் எழுந்து நீராடுதற் பொருட்டு கூடிய கன்னிப் பருவத்து மகளிர் சிவபிரான் புகழை பாடியவாறே சென்று ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு சென்றனர். அவ்வாறு கூடிய மகளிர் தம் தோழி ஒருத்தியின் வீட்டு வாயிலில் நின்று கொண்டு அவளை அழைக்க முற்பட்டனர். ஒளி பொருந்திய அகன்ற கண்களை உடையவளே, முதலும் முடிவும் இல்லாத அரிய பெரிய சோதி வடிவான சிவபிரானை நாங்கள் பாடிக்கொண்டு வருவதை கேட்டுமா நீ உறக்கம் கொள்கிறாய்? எழு என்று சொல்லி எழுப்ப, மற்றொருத்தி கதவிலுள்ள சாவித்வாரத்தின் வழியே வீட்டின் உள்ளே பார்த்து, பின் நம் தோழியின் உண்மை நிலை அறியாது இவ்வாறு பேசாதே, மகாதேவனாகிய சிவபிரான் திருவடிகளை நாமெல்லாம் வீதியில் வாழ்த்தி பாடிய பாட்டோசை அவள் செவியில் விழுந்த அவ்வளவில் பரவசம் மிகுதியும் உடையவளாய் விம்மி விம்மி மெய்மறந்தாள். மலர் நிறைந்த படுக்கை மேல் படுத்தவாறே புரண்டாள். எச்செயலும் செய்ய மாட்டாதவளாய் கிடந்தாள். என்னே என்னே இவள் அன்பின் திறம், இதுவே என் தோழியின் நிலை என்று கூறினாள். பின்னர் அவளை எழுப்பிக் கொண்டு சென்றனர்.